முகத்தில் இருக்கிற கருமைகளும் மங்குகளும் கரும்புள்ளிகளும் முகப்பருக்களும் உடனே சரியாகி முகம் வந்து பார்க்குறதுக்கே நல்லா அழகாக நல்ல ஷைனிங்காக முகம் வந்து நல்லா வந்துட்டு பிரைட்டாக இருக்கிறதுக்கே இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு ஈஸியான ஒரு புதிய டிப்ஸ். முகத்தில் இருக்கிற எல்லா சுருக்கங்களையும் நீக்கி முகத்தை வந்து அவ்வளவு பளபளப்பாக அப்படி பளிச்சுன்னு வச்சுருக்கும். அதுக்கு வாழைப்பழம், ஏதாவது ஒரு வாழைப்பழம், அந்த வாழைப்பழத்தோட இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து முகத்தில் வந்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் அவ்வளவு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முகம் வந்து இது வரைக்கும் வந்துட்டு இல்லாத அளவுக்கு அவ்வளவு ஒரு கலர் கிடைக்கும். வாழைப்பழம் வந்துட்டு முகத்தை அவ்வளவு அழகாக்கும், அவ்வளவு கலராக்கும். வாழைப்பழம் வந்து உதடுகள் கூட ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா அந்த வாழைப்பழத்தை உதடுகளில் வந்து போட்டு வந்தால் ரொம்ப உதடுகள் வந்து நல்ல கலர் ஆகும், கருமைகள் எல்லாமே மாறிடும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்களில் வந்து வாழைப்பழத்தை போட்டு வந்தால் கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்களெல்லாம் மறைஞ்சு ஸ்கின் வந்துட்டு நல்ல கலராகும், நல்லா வெள்ளையாகும். வாழைப்பழம் வந்துட்டு அப்படி ஒரு கலர் பண்ணுற ஒரு தன்மை வந்து வாழைப்பழத்துக்கு இருக்குது. ஏதாவது ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஆனால் வாழைப்பழம் வந்து காயாக இருக்கக்கூடாது, நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அது அழுகி போன மாதிரி அந்த கருப்படைஞ்ச பழங்கள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து மஞ்சள் நிறமுள்ள ஒரு பழங்கள் பார்க்குறதுக்கே நம்ம ஆசைப்பட்டு சாப்பிட்ற அளவுக்கு உள்ள பழங்கள் தான் எடுத்துக்கணும். செவ்வாழை கிடைச்சாலும் செவ்வாழையும் வந்து எடுத்துக்கலாம். இதை வாழைப்பழத்தில் வந்து இன்னும் ரெண்டு பொருள் சேர்க்கணும், நான் அதை அப்புறமா சொல்கிறேன். இதை எப்படி போடணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். செவ்வாழையாக இருந்தாலும் நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், அழுகின பழமாலாம் இருக்கக்கூடாது. நல்லா பழுத்த பழத்தை நல்லா வந்துட்டு தோலை உரிச்சிட்டு மிக்சர் ஜாரில் கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கணும். நல்லா முழு வாழைப்பழத்தை தான் எடுத்துக்கணும். கொஞ்சமாலாம் எடுத்தால் கண்டிப்பாக வந்து பத்தாது. ஒரு வாழைப்பழம் முழுசாக எடுத்துக்கணும். எந்த பழமாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய சைஸ் வாழைப்பழத்தை தான் எடுத்துக்கணும். சின்ன வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கலாம். இதை போடுறதுக்கு முன்னாடி முகத்தை சுத்தமாக கழுவிட்டு நல்லா முகம் காஞ்ச பிறகு முகத்தை நல்லா ரெகுலராக போடுற ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் வச்சு முகத்தை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு முகத்தில் வந்துட்டு எந்த ஆயில் பிசு பிசுப்பு இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமாக கழுவிட்டு முகத்தை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பேக் வந்து போடணும்.
இந்த வாழைப்பழ பேக் வந்துட்டு போடும்போது முகத்தில் இருக்கிற தேவையில்லாத எல்லா முடிகளையும் நீக்கிரும். முகத்தில் இருக்கிற எல்லா கருமைகளையுமே இது நீக்கிரும். முகம் வந்து ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும். ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து க்ரீமாக கூட பயன்படுத்தலாம். நைட்டு போட்டுட்டு காலையில் வந்து கழுவிக்கலாம். அந்த மாதிரியும் இதை பயன்படுத்தலாம். இதை வந்து ஃபேஸ் பேக்காக போடலாம். போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து கழுவலாம். இது வாழைப்பழத்தை வந்து எந்த மாதிரி நம்ம முகத்துக்கு போட்டாலும் ஸ்கின் வந்து நல்லாவே டைட் ஆகும், நல்லா அழகாகும், நல்லா வந்து ஷைனிங் ஆகும், நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கும். வாழைப்பழம் வந்து இந்த கருமைகளை எல்லாம் நீக்கிற தன்மை வந்து வாழைப்பழத்துக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து முகம் வந்து கருமைகளெல்லாம் மாறி முகம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். முகத்தில் வந்து வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு சரி, வீட்டிலையே இருந்தாலும் முகத்தில் வந்து மங்குகள் வந்து நிறைய வந்து வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து மங்குகள் வந்து வந்துடும். ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக உள்ளவங்களுக்கு மங்குகள் வந்து ஈஸியாக வந்து வந்துடும். கருமைகள் ஈஸியாக வந்துடும். அது வந்து முகத்தையே கெடுத்துரும். முகத்தோட அழகான முகத்தையே கெடுத்துரும். அப்படியே அசிங்கமாகிடும் முகத்தில் வந்து இந்த மங்குகள் கருமைகள் வரும்போது. கழுத்து பகுதியில் வந்துட்டு கருமைகள் வந்து அடர்ந்திருக்கும். அப்படியே என்ன பண்ணினாலும் எவ்வளோ தேய்ச்சி குளித்தாலும் அது வந்து போகாமல் அப்படியே இருக்கும். கழுத்து பகுதியிலெல்லாம் நாள்பட்ட கருமைகள் வந்து அப்படியே அடர்ந்திருக்கும். எவ்வளவு தான் தேய்ச்சாலும் போகாது. என்ன தான் க்ரீம்கள் வந்து போட்டாலும் அது வந்து போகாது. அந்த நேரத்துக்கு போன மாதிரி இருக்கும். திரும்பி வந்து பார்த்தா ஒரு 2 நாள் முன்னாலேயே திரும்பி வந்துடும். என்ன தான் பியூட்டி பார்லர் போனாலும், எங்கே தான் போனாலும், எவ்வளவு தான் காசு செலவு பண்ணாலும் அது போகிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். பியூட்டி பார்லர்லாம் போனாலும் கூட, அப்படி போனாலும் நம்ம வந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கணும். இடையில போகாமல் விட்டாச்சுன்னா திரும்பி அந்த கருமைகள் வந்து மறுபடியும் வந்து ஸ்கின்ல வந்துடும். இதை வந்து முகத்துக்கு மட்டும் இல்லை, முகத்தில் இருக்கிற கருமைகளுக்கு, கழுத்தில் இருக்கிற கருமைகளுக்கு மட்டும் இல்லை, உதடுகளை நல்லா கலர் பண்ணும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையத்தை நீக்கிடும். நல்லா வந்துட்டு ஸ்கின்னை வந்து நல்லா வந்து கலர் பண்ணிவிடும். கைகள் கால்களில் போட்டால் கைகள் கால்கள் எல்லாமே நல்லா கலர் ஆகும். கால் பாதங்கள், பாத வெடிப்புகளெல்லாம் இருக்குது. அந்த பாத வெடிப்புகளெல்லாம் போட்டுச்சுன்னா இப்போ எப்படி இருந்தாலும் போட்டு 1 மணி நேரம் கண்டிப்பாக விடணும். 1 மணி நேரம் விட்டு தான் கழுவணும். இதை கழுவும் போது வந்து கண்டிப்பாக வந்து வெறும் தண்ணியில் தான் கழுவணும். இதை போட்ட பிறகு சோப்பு போட்டு கழுவக்கூடாது.
வெறும் தண்ணியில் தான் வந்து கழுவணும். இதை வந்து நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து போடணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுட்டு முகத்தை வெறும் தண்ணியில் கழுவிட்டு அப்படியே தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் பார்த்தோன்னா முகம் வந்து இது வரைக்கும் இருந்ததை விட மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். முகத்தில் நல்ல கலராக இருக்கும். முகம் வந்து ஒரே நாள்லேயே அவ்வளோ நல்லா கலராக இருக்கும். சரி, கொஞ்சம் கலர் ஆகிடுச்சுன்னு சொல்லி ஒரு நாள் போட்டுட்டு மறுநாள் விட்டுறக்கூடாது. விட்டாச்சுன்னா மறுபடியும் வந்து அந்த கலர் மாறிடும். 2-3 நாள்லேயே அந்த கலர் போயிடும். ஒரு வாரத்துலேயே அந்த கலர் வந்து போயிடும். திரும்பி முகம் வந்து ஸ்கின் வந்து நல்லா கருப்பாயிடும். எது போட்டாலுமே தொடர்ந்து போடணும். எந்த ஒன்று போட்டாலுமே இப்போ முகத்துக்கு வந்து நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், முடிக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு டிப்ஸ் வந்து முகத்துக்கு போட்டாலுமே எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய டிப்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸ்லேயுமே முகம் வந்து நல்லா கலராகும். கண்டிப்பாக மங்குகள் வந்து மறைஞ்சிடும். கண்டிப்பாக கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் மாறி ஸ்கின் வந்து நல்லா வெள்ளையாகும். ஸ்கின்ல வந்து சுருக்கங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும். உதடுகளில் வந்து கருமைகள் இருந்துச்சுன்னா கருமையான உதடுகள் மாறி உதடுகள் வந்து நல்ல கலர் ஆகும். எந்த ஒன்று செஞ்சாலும் நான் போட்டிருக்கிற டிப்ஸில், நான் சொல்லியிருக்கிற டிப்ஸில் எந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணாலும் அதை வந்து தொடர்ந்து செய்யும்போது அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஸ்கின்னுக்கு போடுறதுக்கு வந்து ஒரே டிப்ஸு கிடையாது, ஒரே ரெமடி கிடையாது, நிறைய இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அதில் வந்து எதை போட்டாலுமே தொடர்ந்து போடும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முகம் வந்து நாம் நினைக்கிற அளவுக்கு வந்து நம்ம ஸ்கின் வந்து இருக்கும். கைகள், கால்கள், உதடுகள், கழுத்து பகுதியில் இருக்கிற கருமைகள் எல்லாமே மறைஞ்சிடும். ஸ்கின் வந்து நல்லா வெள்ளையாகும். ஆனால் இந்த பேக் போடும்போது முக சுருக்கங்களெல்லாம் நீங்கி முகம் வந்து நல்லா டைட் ஆகும். ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும். நிறைய வயசானாலும் வயசு வந்து கண்டிப்பாக குறைவாக காட்டும். இதை போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை அப்படியே அதை வந்து கையில் எடுத்து நல்லா முகத்தில், கழுத்தில், கழுத்தோட பின் பகுதிகளில், கழுத்தோட சைடில், உதடுகளில், கண்ணை சுற்றியெல்லாம் கண்ணை மூடிட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா எந்த ஒன்று போட்டாலுமே ஃபஸ்ட்டு வந்து மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நல்லா வந்து ஸ்கின்ல மசாஜ் பண்ணால் தான் அது வந்துட்டு நல்லா வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா வந்து திக்காக அப்ளை பண்ணணும். முகத்தில் வந்து நெத்தியில், காதுலெல்லாம் கண்டிப்பாக போடணும். ஏன்னா முகத்தில் மட்டும் போட்டால் முகம் ஒரு கலரும், கழுத்து ஒரு கலரும், காது ஒரு கலரும், இப்படி வித்தியாசமான கலர்களில் இருக்கும். ஏன்னா இது போடும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அப்போ ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு கழுத்து காதெல்லாம் கருப்பாக இருந்தால் அது அப்படியே இருக்கும். அதனால் கழுத்து, காது எல்லா பகுதிகள்லையுமே இதை போடணும். போட்டால் தான் எல்லாமே சேம் ஒரே கலராக இருக்கும்.
சரி, இப்போ இதுக்கு நான் என்னென்ன கலக்கணும், என்ன கலந்து போட்டால் ஒரு நல்ல இந்த ரிசல்ட் கிடைக்கும், மங்குகள் மறையும்னு நான் சொல்கிறேன். முழு வாழைப்பழத்தை எடுத்து நல்லா மிக்சர் ஜாரில் எந்த பழமாக இருந்தாலும் சரி, மஞ்சள் பழம், பச்சை பழம், செவ்வாழை எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் அதை வந்து கொட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலக்கணும். நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, 2 பொருள் வந்து இதில் கலக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலக்கணும். ஒரு ஸ்பூனுனா நான் சொல்கிற அளவு தான். ஆனால் வந்து நிறைய தேவைப்படுது, கழுத்து காதுகளெல்லாம் போடணும், நிறைய தேவைப்படுதுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு முட்டையோட வெள்ளை கரு, ஒரு முட்டையோட வெள்ளை கரு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன், 2 மீடியம் சைஸ் வாழைப்பழம்னா 2, பெரிய சைஸ் வாழைப்பழம்னா 1 போதும். எல்லாத்தையுமே நல்லா நைஸாக வந்து மிக்சியில் வந்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து முகத்தில் மசாஜ் பண்ணி நல்லா திக்காக முகத்தில் தடவி எல்லாத்தையும் ஒன்றா வந்து அரைக்கிறதா இருந்துச்சுன்னா அரைக்கலாம். இல்லை இப்போ வாழைப்பழத்தை மட்டும் தனியாக அரைச்சிட்டு அப்புறம் இதெல்லாம் அதுக்கப்புறம் கலந்துக்கலாம் அப்படின்னா கலந்து முகத்தில் அப்ளை பண்ணி 1 மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முகம் அவ்வளவு கலராகும்.